பாப்பா இங்கே பாரு, கதவு ஓரத்தில் வந்து உட்காந்துருக்கிறத எதுக்குன்னு தெரியல.
எதுக்கு?
இங்கே பாரு, ரொம்ப சீரியஸாக சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காரு அண்ணா உட்காந்து. இங்கே லைட்டாக பண்ணுற மாதிரி லைட்டாக போடுறதுக்கு பதிலாக. தம்பி இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கதவு கத கதவு விட்டு உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஏய் தள்ளிக்கப்பா,
யாருக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க?
தள்ளிக்க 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 தள்ளிக்க.
அப்பா ஏதோ வாங்கிட்டு வராரு.
டேய் இங்க பாரு, யாருக்கு?
அப்பா ஏதோ கொண்டு வர. இப்போ என்ன வேகமாக ஆடுறாரு.
ஏய் ஐயோ பிடிக்காத. இங்க பாரு, தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க.
வந்துருங்க வந்துருங்க உள்ள. என்னதுடா அது?
ஐயோ டேய்
என்னதுடா அது?
வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
காக்கா குட்டி
ஊஞ்சல். ஐயோ இரா இரா இரா.
தெரியுதா? இது என்னன்னு தெரியுதா? அப்பா வாங்கிட்டு இருக்காங்க எனக்கு. இது எனக்கு. இது பின்பக்கமா நைஸ் நாப்பில் வந்து கொடுக்கலாம் பாக்குறியா? ஏய், இது வந்து அக்கா அக்கா. இது என்னன்னு தெரியுதா பாப்பா?
தெரில
இப்ப தெரியுதா?
தெரில தெரில.
இப்பயும் தெரியலையா? அப்ப இது அக்காக்கு இல்லடா, நமக்கு தான்டா. காக்கருக்கும் அம்மாக்கும். ஓகே,
முதல்ல அவன்கிட்ட எல்லாம் கடிக்கிற பொருள் நினச்சிட்டு இருக்கான் அவன்.
ஏதோ சாப்பிட்றதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு அண்ணனுக்கு. எப்ப பாரு சாப்பிட்றது தான். இது வந்து காக்கர் நானும் இப்படி உட்காந்துட்டு ஜாலியாக ஆடுவோம். ஸ்வைங் ஸ்வைங் காக்கர் குட்டி ஸ்விங்கு ஸ்வைங் ஸ்வைங் ஸ்விங்கு.
சோய் சோய் ஸ்விங்கா?
டேய் ஊஞ்சல்ரா.
ஜாலியாக ஆட போறோமே, நாங்க ஜாலியா ஊஞ்சல் ஆட போறோமே. எங்களுக்கு அப்பா ஊஞ்சல் ஆடுது. எவ்வளவு
ஏ அது எனக்கு. எப்போ யாருக்கு வாங்கிட்டு வந்த?
இது பாப்பாக்கு தான்.
ஆ அவ்வளோதான்.
இப்ப நாங்க என்ன செய்யறது?
பாருங்களேன் ஆடுறத.
இல்ல ஆளு கொஞ்ச நேரம், கொஞ்சம் கொஞ்ச நேரம், நீ கொஞ்ச நேரம், நான் கொஞ்ச நேரம், அக்கா கொஞ்ச நேரம்.
நான் கொஞ்ச நேரம் காக்கர் கொஞ்ச நேரம் நீ கொஞ்ச நேரம் நான் ஆடுற மாற்றி சொல்கிறேன். இந்த கடைசி
சரி, நீ ஸ்கூலுக்கு போனோன்னா நான் ஆடுவேன், நான் வேலை பார்க்க போனோன்னா காக்கர் ஆடுவான்.
டாக்டர் ஆடுவா.
காக்கர் கடைசியா?
தம்பி அக்கா வந்து ஸ்கூலுக்கு போனோன்னா அம்மா ஆடுவேன், சரியா? ஆ இப்போ ஆ அம்மா அம்மா ஊஞ்சல் ஆடுவேன். இது திங்கிறது இல்லை தங்கம், இது திங்கிறது இல்லை. அம்மா சொல்றது கேள், அம்மா சொல்றது கேள். இது திங்கிறது கிடையாது. இங்க இது ஊஞ்சல் ஆடுறது.
விடு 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 விடு.
ஏய் நைஸா வந்து பிடிக்க பாக்குறான். ஏ இது இது வந்து நீ கடிச்சு பிடிச்சி இப்படின்னு வச்சுக்க, அப்புறம் சேட்டை பண்ணினா அம்மா கோவம் வரும். இங்க இது மேல அது மேல ஏறலாமா? இது மேல சும்மா இருக்க முடியாதா? சும்மா இருக்க முடியாதா? சும்மா இருக்க முடியாதா? உட்காரவா? உட்காந்து என்ன செய்யறது? நீ இப்படி உட்காந்தேன்னு உட்கார போனா நீ பாட்டுக்கு எழுந்திருக்கிற. நல்லா மூக்கில் அடிச்சிருச்சுடி சமத்தியா.
என்னது?
ஆ அவன் தலை மூக்கில் அடிச்சு எனக்கு வலிக்குது.
கயிறு கொடு.
கயித்தை கொடுத்தவன்ட்ட பிச்சு போட்டு போறதுக்கா?
கட்டுறதுக்குள்ள கயிறை விடுறி லூசு. ஏன் சொல்லுமா, ஏன் சொல்லுமா?
இவர் நான் பேச சொல்றதுதான். பாப்பா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது நான் ஏன் சொன்ன நான் ஆடுவேன். நான் ஆனதுக்கப்புறம் இவன் இவன் உட்கார முடியுமா? வெயிட்டு தாங்குமா? அது இது என்னமோ நான் இது மாதிரி இருக்கு, நான் நைலான் மாதிரி தான் இருக்கு.
ஆ
துணியா?
நைலன் தான்.
ஆ தாங்குமா?
தாங்கும் தாங்கும்.
நான் உட்காந்தா தாங்கும், நீ உட்காந்தா வந்துடும்.
சரி கை ஹூக்கு இது வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுக்கு இது இது எவ்வளவு?
இது ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ்.
ஆ, இது ஒரு ஹண்ட்ரடு.
ஆஹா, யார் சொன்னா அது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னு?
ஆ,
நாங்க வந்து பார்கெயின் பண்ணி அதை ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஸோ இது ஹண்ட்ரடு, இது ஹண்ட்ரடு, இது ஹண்ட்ரடா?
ஆ, த்ரீ ஹண்ட்ரட்.
இது இவ்வளோ செலவு பண்ணி இது தாங்காம பிச்சுக்கிட்டு விழுந்துட்டா என்ன செய்யறது? முண்டை கால் எடுத்து போட்டான்னா அந்த புடவை எடுத்துங்க பாரு, அந்த மாதிரி ஆக்கிடுவீங்க.
அவன் காலை போட்டாதல முதல்ல.
நீ ஊஞ்சல் ஆடினா அவன் கேட்பாமா வந்து கண்ணில் ஏதோ விழுந்துருச்சு. நீ ஊஞ்சல் ஆடினா அவனும் வந்து ஏறுவான். இதை மாட்டு கால் மாட்டுனுச்சுன்னா பிச்சுக்கிட்டு வந்துடும் சுத்தமாக.
நான் ஏறே விட மாட்டேன் நான் முதல்ல.
அப்படிலாம் செய்யக்கூடாது, அவனுக்கும் கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். ஆனால் வெயிட்டு தாங்காது, அவ்வளோதான். சரி கட்டுங்க, ஏணி ஏணி எடுத்துட்டு வாங்க.
வெயிட்டு தாங்காதில்ல, ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும், அவனால் ஏற முடியாது.
எடுத்து அந்த ஆ கால் மாட்டிக்கும். காலில் மாட்டிக்கிச்சுன்னா நகம்க்கு ஏதாவது மாட்டினுச்சுன்னா, நகம் இல்லை கால் விரல் மாட்டினுச்சுன்னா கஷ்டம்.
ஸ்டீலாக இருந்தால் பரவாயில்ல உனக்கு.
ம்,
ஸ்டீல் ஊஞ்சலாக இருந்தால் பரவாயில்ல உனக்கு.
பெரம்பூஞ்சல்லே ஏற மாட்டேங்கிறான்.
ம்
இந்த சரி மாட்டுவோம்.
சரி முதல்ல மாட்டுங்க.
ஓகே, இன்னைக்கு வந்துட்டு ஊஞ்சல் பாப்பாக்காக அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எங்கேயோ பார்த்துருக்காரு போல இருக்கு. பார்த்தோன்னா கேட்டு ரொம்ப நாளாக கேட்டு இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டாரு. இது மாட்டி ஆட முடியுதா முடியலையான்னு பார்ப்போம். இந்த கயிறு பத்துமான்னு தெரில, பார்ப்போம். என்ன மாட்டுறீங்களா?
ம்
சரி எடுத்து அது போடுங்க. மாட்டி நான் ஃபஸ்ட்டு உட்காந்து ஆடி பார்த்ததுக்கு அப்புறம் தான் உட்காரணும். ஒருவேளை அந்த விழுந்துருச்சுன்னா
பரவாயில்ல, நானே விழுந்துடுறேன்.
அப்போ கூட விட மாட்டேங்கிறான். முதல்ல தம்பி அவ கீழே விழுந்துட்டான்னா நம்ம ஓடி விடுவோம். அவனை ஸ்டடியாக ஆடினானா அப்புறம் நம்ம உட்காந்து ஆடுவோம். சரியா? எனக்கும் காக்கருங்க கொடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் நாங்களே எடுத்து கத்திரிக்கோள் வச்சு கட் பண்ணி விட்டுருவோம். ஞாபகம் வச்சுக்கோ.
நீ கட் பண்ணா அப்ப வேற கலர் நல்ல கலரா பார்த்து வாங்கிட்டு வருவாங்க.
ஆ, என்ன எத்தனை வாட்டி வாங்கினாலும் சரி எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு ஆடுறதுக்கு கொடுக்கல அப்படின்னா நாங்கள் கட் பண்ணிவிடுவோம். இந்த இந்த ஓட்டையில் மாட்டுங்க, இந்த மேலே இருக்கிற ஓட்டையில் மாட்டுங்க.
பரவாயில்ல, நாங்க அத்தனை வாட்டி வாங்குவோம். எதுல பாக்குறேன், நான் அத்தனை வாட்டி வாங்குவேன். நீ கிழிச்சா நான் வாங்குவேன்.
ஏ தம்பி எங்கே பாரு, அவ கொடுக்கல நமக்கு அப்படின்னா இதை கட், நீ கடிச்சு கடிச்சு கர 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 கரன்னு கடிச்சு விட்ரு. சரியா?
அவன் காலே மழுங்கி போச்சு.
வால் எப்படி ஆடுது ஒரு வால்
ம், அவனுக்கு ஹாப்பியாக இருக்குது. என்னமோ என்னமோ பண்ணுறாங்க அம்மா, விளாட போகிறாங்க ஜாலியான்னு.
காக்கரே டைன் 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 ஆடுது.
ஏற்கனவே ஒரு ஊஞ்சல் ரெண்டு பேரும் புடவையில கட்டி கிழிச்சாங்கப்பா.
அம்மாச்சி படம், அம்மாச்சி படம்.
இவ அக்யூஸ் நம்பர் ஒன்று, அவ அக்யூஸ் நம்பர் டூ கிழிச்சதுல.
ஏ ஒன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து புடவையை டாராக்கிட்டு ஓடிட்டாங்க.
ஏ நீ நம்பர் ஒன்னடா Gakahar, நீ நம்பர் ஒன்னடா.
இந்த ஓடி போயிட்டான் பாருங்க நைஸ்னாப்புல. நம்பர் ஒன்று அவன் எப்ப நான் நம்பர் ஒன்னாமா? நீ
என்னடா பாக்குற அகரே? நீ போ அம்மா கூட போ. ஓடு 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 ஓடு.
இங்கே அவன் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க.
ஐயோ கால்.
ஏ காலில் தேங்காய் போட்டுறா. இங்கே தேங்காய் வச்சு விளையாடிட்டு இருக்கிறத. என்னப்பா உக்காந்துட்டா? கீழே ரொம்ப கீழே இருக்குப்பா, அது லோவாக இருக்கு. மேலே தூக்கி கட்டுங்க இன்னும் கொஞ்சம். ஆ தம்பி நீ உட்கார்றியா? ஊஞ்சல் உட்கார்றியா? கக்கர் குட்டி காக்கரு உனக்கு வேண்டாமா ஊஞ்சல்?
இப்போ அக்காருக்கு வேண்டாமா ஊஞ்சல் வேண்டாமா? அந்த பாரு அக்கா ஊஞ்சல் உட்காந்து ஆடுறா பாரு. பா பிள்ளைக்கும் கொடுமா ஊஞ்சல். இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி கட்டணும்ப்பா. ஆ நல்லா இருக்கா? காக்கருக்கு பிடிச்சிருக்கான்.
வச்சிருக்கா உட்காரியா? இதுக்குள்ள காலை விட்டு அணைச்சு
ஏ வராண்டி, நானும் வரேன் நானும் வரேன், எனக்கும் கூட எனக்கும் கூட. மடியில் உட்காந்துக்கிறேம்மா, நான் மடியில் உட்காந்துக்கிறேன்.
என்ன பண்றா?
வேண்டாம் நீ வேணாம், நீ தேங்காய் வச்சு விளையாடு தங்கம். அது வேணாம், அந்த ஊஞ்சலில் விழுந்துட்டீங்கன்னா அப்புறம் அடிபட்டுரும் உனக்கு.
ஏன் பயப்படுற? நீ தான் தைரியமான ஆச்சு, உட்காரு.
அல்லுறது இப்படி இப்படி ஆடுது, கடல்ல ஆடுற கப்பல் ஆடுற மாதிரி.
சாய் அப்படியே
கண்டிப்பாக வாந்தி எடுத்துருவோம். நான் அதெல்லாம் படுத்து சாஞ்சு படுக்குவா.
ஐயோ,
ஏற்கனவே மூளை குளம் அந்த மாதிரி தான் இருக்கு.
வேணா கீழே ஒரு தலைவாணி வச்சிருவா.
ஏதாவது வயசு இசை தலைவணி வச்சிரு, பயமா இருக்கு. முருகா முருகா காப்பாத்து முருகா. ஐயோ அவ்வளோ இல்லை, உசுரோட தான் இருக்கா. நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப ஹை ஆடுறது. ஏய் காக்கரே, ஏய் காக்கர்.
அக்கரே,
ஐயோ பயத்துல பேச்சு வார்த்தையே வரல, தொண்டையெல்லாம் அடிக்குது. ஏன் நம்ம அந்த ஊஞ்சல பிறப்பு ஊஞ்சலெல்லாம் ஆடும்போது பயமா இல்லை, இதுதான் என்னமோ பயமா இருக்கு.
இந்த துணியில இருக்குல்ல, எங்க அறுத்துக்கிட்டு விழுந்துருமோன்னு பயமா இருக்கு.
அம்மா
ஆ, மாட்டுக்கு போய் குலைக்கிறான் பாரு. எனக்கு கூச்சல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாராவது வாங்க.
அவன் பாத்ரூம் போயிருக்கான், அர்ஜென்ட்டாக வந்துருச்சு அண்ணனுக்கு. இல்லாட்டி வந்து இப்போ என்னை வச்சுட்டு அடித்து தள்ளி விட்டுட்டு அவன் உட்காந்துருப்பான். நல்லா தான் இருக்கு. நான் உழுவல, பொழைச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன்.
அடியில வந்து
இந்த உட்கார வேண்டாமா, நான் வந்தா உட்காரணுமா அதுக்கு?
வேண்டாமா?
ம் நீ வரணுமா? ஒன்று வச்சாட்டவா? Row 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 டூரி two. எங்க உட்கார்றது? என்னையும் உட்கார வைக்கிற. அங்க உட்காந்துருக்க புள்ள. ஏ தங்க புள்ள, ஐயோ ஏவா உட்கார வைக்க முடியாது, தூக்க முடியாது தங்க அம்மாவால.
ஐயோ,
உன்ன முடியாதுன்னா என்ன செய்யறது? தூக்க முடியாது அம்மாவால. ம் தூக்கி உட்கார வைக்க சொல்றாப்பா. சார் நான் ஏந்திரிச்சிட்டேன், வேண்டாம் பாத்துக்க போ. நான் ஏந்திரிச்சிட்டேன். இப்போ அவன் உட்காரணுமாப்பா?
நீ இறக்கு மம்மி, நான் பார்த்துக்கிறேன்.
அவன் இப்போ உட்காந்து ஆடணும்.
ஏய், ஆமா.
இல்லடா இது என்ன, இது ஏதாவது நியாயமா பேசணும். சப்போர்ட் பண்ணணும்னு பேருக்கு பண்ணாதீங்க. அவனால ஏறி உட்கார முடியுமா அதுல? என்ன என்னால தூக்கி உட்கார வைக்க முடியுமா?
உட்காந்து விட தூக்கு.
காலை பிடிச்சி இழுக்கிறான், அருந்துட்டு வச்சுக்கேன். அப்புறம் நீ தான் அழுதுட்டு இருப்ப. இப்போ இவ்வளோ பேசுறீல வக்கனையா அழுவ நீ ஒத்துக்க மாட்டான்டி.
ஐயோ, டிவி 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 டிவி
மாட்டிட்டு மாட்டிட்டு மாட்டிடுச்சு, போச்சு ஊஞ்சல்.
கால் மாட்டிக்கும்.
இங்கே இரு.